வாங்க வணக்கம். பாருங்க, நைட்டு வச்ச சாதம் மீதம் ஆயிடுச்சு. இதை இந்த சாதத்தை வச்சு என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒருங்க ஒரு நெல்லிக்காய் அளவு, சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன் ஊற வச்சு. அடுத்து பாருங்கள், வரமிளகா, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு எல்லாம் இருக்குது. எண்ணெய் காஞ்சிடுச்சு எண்ணெய் காஞ்சிடுச்சு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம் கொஞ்சோண்டு. புளி கரைச்சி வச்சுருக்க ஊற்றிக்கலாங்க. கொஞ் கொஞ்சம் போல் மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாங்க. உப்பு போ உப்பு போட்டுக்கலாங்க கொஞ்சோண்டு. ஏற்கனவே சாதத்தில் உப்பு இருக்குது, ஆனால் கொஞ்சோண்டாக தான் போட்டுக்கலாம். நல்லா கொதி கொதிச்சு வரட்டுங்க. இந்த சாதத்துக்கு வந்து நைட்டு பச்சை புளி ஊற்றி பிணைஞ்சி வச்சுருந்தா அப்படியே சாதமாக தாளிச்சிருந்தா டேஸ்ட்டாக இருக்குங்க. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். வெங்காயம்லாம் நறுக்கி போட்டு அது பிணைஞ்சி வைக்க மறந்துட்டேன். அதனால் சரி இப்போ புளி கொதிக்க வச்சு தாளித்து கிண்டிக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாருங்க, நல்லா புளி காஞ்சி நல்லா சுண்டி வந்துடுச்சு. சாதம் போட்டு கிண்டிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிக்கலாங்க. மீதமான சாதம் இருந்துச்சுன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி தாளித்து சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும், வேஸ்ட்டாகவும் போகாது. ஃபுட்டை வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. இந்த சா சாப்பாட்டுக்கு தான் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். வந்து ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டம், அவ்வளோ கஷ்டம். உழைச்சாதான் எல்லாமே. அதனால் சாப்பாடை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அந்த கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி புளி இந்த மாதிரி லெமன் ஊற்றி கிண்டி தாளித்து கூட சாப்பிட்டுக்காங்க. சுவையான புளி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி சா தாளித்து சாப்பிட்டோம்னா அங்கங்கே ஆவி போகுது. நல்லா சூடாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வேஸ்ட்டாக வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க சாப்பாட்டை. எவ்வளோ கஷ்டம் இந்த சாப்பாட்டுக்கு தான், இந்த சாப்பாட்டுக்கு தான் இந்த பாடு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பழைய சாதத்தில் இந்த மாதிரி புளி ஊற்றி தாளித்து சாப்பிட பிடிக்குமோ கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.